எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஒரு தரம் ஒரு ஒரு டாப்பிக்கை பற்றி பேசின்னு இருக்கோம். இந்த தடவை டாபிக் வந்து ரீசெண்டாக நடந்தது. யாரோ ஒருத்தர் ஒரு விஐபி இறந்துட்டார். அவர் சினிமாக்காரர். அதனால எல்லாரும் அவர் குடியினால் இறந்துட்டா அது இதுன்னு சொல்கிறேன். அது எப்பவும் வதந்திகள் நிறைய வரும். யாருக்கும் எது நிஜம் எது உண்மைங்கிறது நம்ம தெரியும் தெரியாது. அதை பற்றி நம்ம இது பண்ணி பிரயோஜனம் இல்லை. பட் ஜென்ரலாக குடி குடியை கெடுக்குங்கிறது ஒரு இது. அதைத்தான் அவளே எல்லா இடத்துலையும் போடுறாங்க. குடி வந்து இப்போ வந்ததில்லை, மகாபாரத காலத்துலேருந்து ஆரம்பித்து இருந்துன்னு இருக்கு. பட் இப்போ நடுவில் காந்தி வந்து குடிக்கக்கூடாதுன்னு ரொம்ப எல்லாம் பண்ணதில் நிறைய இடங்கள்ல எடுத்தா குடி இல்லாத இருந்தது. பட் அப்புறம் எல்லாருக்கும் கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வேண்டியது இல்லை. ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து இப்போ எல்லா ஸ்டேட்லேயுமே கொண்டு வந்துட்டா எல்லா இடத்துலையும் குடிக்க செய்யுது. ஆனால் அவள் என்ன பண்ணிடுறா, குடி குடியை கொடுக்கும், குடிக்காது அது இதுன்னு மேலே வாசகத்தை எழுதிடுறான். அதே மாதிரி மக்களும் என்ன ஆகிடுச்சு, அப்பைக்கு இப்போ நமக்கு அந்த மேல்நாட்டு நாகரீகம் இங்கே வர வர குடிக்கிறது ஒரு தப்பு இல்லைன்னுட்டு ஒரு ஐஐடி கம்பெனியில் இருக்கிறவா இல்லை பெரிய வேலையில் இருக்கிறவா இதெல்லாம் ஒரு பார்ட்டி கல்ச்சர் அப்படின்னு வச்சுட்டு பார்ட்டியில் குடிக்கிறதுங்கிறதெல்லாம் வந்துடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சு, இப்போ குடிங்கிறது ஒரு சாதாரணமாக போயிடுச்சு. அப்போல்லாம் மாதிரி ஐயோ பஞ்சமாக பாதகம் குடிக்கிறதுங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ வந்து அதனால என்ன அப்படிங்கிற மாதிரியே தான் ஆயிடுச்சு. இந்த குடியை பற்றி பேசிச்ச சில பேர் அது குடிச்சு உடம்புக்கு வந்து நிறைய பேருக்கு இதாகிடுது. பட் குடிக்காதையே அந்த ஒரு உடம்புக்கு வந்து அவ அதை கெட்ட பேரை வேற வாங்கிடுறா. எதுக்கு என்னதுனாலன்னா, எங்கள் மச்சினர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அவருக்கு cirrhosis of liver. Doctor ஒன்றும் சொல்லலை, பட் நர்ஸெல்லாம் குடி போல இருக்குது, சினிமாக்காரர், அதனால அது இதுன்னு விட்டான். பட் உண்மையில் அது இல்லை. அதை விட இது என்னென்னா, எனக்கு வந்து டாக்டர் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணார். அதாவது எனக்கு இந்த கிளாட் பிளாடர் எடுக்கிறதுக்கு. அந்த டாக்டர் கொஞ்சம் சுமார் டாக்டர். அவர் என்ன பண்ணார், கிளாட் பிளாடரும் சேர்ந்து பைல் டக்கையும் கட் பண்ணிட்டார். ஸோ அதனால என்ன ஆகிடுத்து, ஜாண்டிஸ் வந்துடுத்து. ஜாண்டிஸில் தலையிலேருந்து கால் மட்டும் இதாகிடுத்து. நல்ல டாக்டரே பிழைக்கிறது கஷ்டங்கிற மாதிரி ஆகி அப்புறம் ரங்கபாஷியத்துக்கிட்ட போயிட்டு அவர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை சரி பண்ணி எல்லாம் பண்ணி அப்புறம் எனக்கு ஜாண்டிஸ் வந்ததுக்கு காரணம் குடியில்லை, வெறும் பைல் டக்கு போனது தான். நல்ல வேளை தப்பிச்சுட்டேன். அதே மாதிரி ரவியும் வந்து கெமிக்கல் ஃபேப்ரிகேஷன் இதில் வேலையில் இருந்ததுனால அந்த கெமிக்கல் பட்டு அவனுக்கு புண்ணு வந்துடுத்து இதில் குடலில். அதனால டாக்டர்கிட்ட போய் டாக்டர் ஓவராக குடிச்சிருக்கேன் அதான் தப்புன்னுட்டான். ஐயோ நான் குடிக்க மாட்டேன் டாக்டர்னு சொன்னால் அவன் கேட்கவே இல்லை. குடித்தா அவளுக்கு தான் இந்த மாதிரி வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இல்லை இல்லைன்னு சொல்லி அப்புறம் இது பண்ணி போனோம். இந்த மாதிரி உடம்பு வந்து இதனால தானே அதனால தானேங்கிறது கிடையாது. நம்முடைய சாப்பாட்டுக்கே நமக்கு கெடுதலாக தான் இருக்கும். உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற மாதிரி தான் எல்லாம் அது மாதிரி தான் இருக்குது. இதனால் இது பண்ணுது. இப்போ அது குடியினால் நடந்ததா இல்லை குடி இல்லாததுனால நடந்ததான்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய இது இதில் தான் இருக்கிறது. அதுக்கப்புறம் இப்போ சுந்தர் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கான், குடியினால் ஒரு கிராமம் எப்படி அழியறதுங்கிறது. இதெல்லாமும் வந்துட்டு தான் இருக்குது, குடியும் இருந்துட்டு தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஜென்ரலாக மக்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இதெல்லாம் கெட்ட பழக்கம், தேவையில்லாதது, காசும் செலவு, வியாதியும் வரும், அப்புறம் நமக்கு யங் ஏஜ்லேயே உயிர் போகிற மாதிரி வருது. அதனால் எல்லோரும் முடிஞ்சால் மட்டும் இந்த மாதிரி கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகாத நல்லபடியாக நம்ம மட்டும் நம்ம நல்லா இருக்கிறதுங்கிறது நல்லதுங்கிறது தான். இதை பற்றி நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எல்லாரும் இதை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லோரும் அதை பற்றிய கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்கோ செய்யுங்கோ. இப்போ ரீசெண்டாக இந்த டாப்பிக்கை படித்தேன், அதனால இதை பற்றி பேசினேன்.